இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இதை செஞ்சு வச்சுக்கிட்டால் ஒரு வாரத்துக்கு கூட நல்லா கிறிஸ்பாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு எதுனாலும் சாப்பிட கேட்டால் இந்த மாதிரி நம்ம சாயந்தர நேரத்தில் எடுத்து கொடுக்கலாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த மாதிரி மாவு தூவிட்டு இப்போ இதை நல்லா பருத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பருத்தி எடுத்தாச்சுங்க. இது மேலே கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் தடவி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு தூவி கொடுத்துக்கோங்க. அதே போல் இந்த சைடும் இப்போ இதே போல் இந்த சைடும் நம்ம தடவி பருத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மறுபடியும் நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ மறுபடியும் எண்ணெயை கொஞ்சம் நல்லா தடவி கொடுத்துக்கோங்க. தடவி கொடுத்து இது மேலே நீங்கள் கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதே போல் இங்கிட்டு இப்போ நம்ம எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி இந்த சைடில் நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு கொஞ்சம் ரோல் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை ஒரு இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு எண்ணெயும் நல்லாவே சூடு ஏறி இருக்குது. இப்போ மிதமான எண்ணெயில் சூட்டில் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு உள்ளேயும் நல்லா வேகும். ரெண்டு நிமிஷம் வேக விட்டு நம்ம திருப்பிக்கலாம். உடனே திருப்பாதீங்க.
இந்த பக்கமும் வேகட்டுங்க. நம்ம இடையில கிண்டி கிண்டி விட்டு ஒன்று சொன்னாப்பில் வேக விட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லாம் அப்படியே நம்ம கலந்து கலந்து விட்டதுனால ஒரு மாதிரி ஒரே மாதிரி வெந்து அருமையாக இருக்குங்க. ஒரு வாரம் ஆனாலும் இந்த கிறிஸ்ப்னஸ்ஸு போகாதுங்க. எடுத்து கொடுக்கும்போது நமக்கு அதே வறுத்து எப்படி நம்ம சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் ஒரு வாரம் கழித்து எடுத்தாலும் அந்த மொறு மொறுன்னு தன்மை போகவே போகாதுங்க. ஒரு டப்பாயில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்களாக்கும் குட்டீஸு கேட்குற நேரம் நம்ம இந்த மாதிரி எடுத்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. ரெசிபிலாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபி வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. Thank you.